முன்னோடி சமையல் பார்க்குற இனியவர்களுக்கு வணக்கம். நாங்களும் ABC malt தயாரிக்கலான்ட்டு வாங்கியிருக்கோம். 1 kilo apple, 1 kilo carrot, அது மாதிரி பீட்ரூட் 1 கிலோ. எல்லாம் தோல் சீவிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதெல்லாம் அதே மாதிரி செதுக்கிட்டு அடுத்ததை காட்டுறேன் உங்களுக்கு. 200 கிராம் முந்திரி, 200 கிராம் பாதாம், ஒரு 10-12 ஏலக்காய் போட்டிருக்கேன். இது நல்லா வறுத்துட்டு இதையும் பவுடர் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த துருவின கேரட்டு அரைச்சது எல்லாம் காட்டல, டைம் ஆகும்னு சொல்லி காட்டல. இந்த பாருங்க, எல்லாம் மொத்தம் 3 கிலோ. அந்த கேரட்டு, பீட்ரூட்டு, ஆப்பிள் 3 கிலோ. அதுக்கு 3 கிலோ நாட்டு சர்க்கரையும் போட்டு நான் வந்து இப்போதைக்கு பிரியாணி பாத்திரத்தில் தான் கிண்டுறேன். பார்ப்போம். இது கெட்டியாக சுருங்கி வந்ததுக்கப்புறம் போடுற அளவுக்கு என்கிட்ட கடாய் இருக்குது. ஆனால் இவ்வளோ தாராளமாக கொதிக்கிற மாதிரி போடுறதுக்கு இல்லை. அதனால் இதிலையே வச்சுட்டு அப்புறம் கெட்டியாகும்போது அந்த சின்ன கடாயில் மாற்றிக்கலாம். இது எல்லாமே சுருங்கி தானே வருது, அப்போ வந்து மாற்றிக்கலான்னு சொல்லி நான் இதிலே போட்டிருக்கேன். உங்களுக்கு ரெடி பண்ணி காட்டுறேன். அதுக்கு அடுத்தது பாதாமும் முந்திரியெல்லாம் வறுத்து வச்சுருக்கேன். இதை பவுட்ரு பண்ணி லாஸ்ட்டாக சேர்க்கணும். நாங்களும் சேல்ஸுக்கு தான் போடலான் இருக்கிறோம். விருப்பம் உள்ளவங்க இதில் கொடுக்குற நம்பரில் கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. சர்க்கரை போட்டோடனே நல்லா கெட்டியாக இருக்குது. இதுக்கப்புறம் தான் தளபலான்னு கொதிக்கும். அப்போ அந்த மூடியை போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கிட்டே கிண்ட வேண்டியது தான், கையில் தெறிக்குங்கிறதுக்காக. பாருங்கள் மக்களே, எப்படி இருக்குன்னு கடைசியாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் எங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்பில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம். ABC malt ரேட்டெல்லாம் அப்புறமா நான் உங்களுக்கு சொல்கிறேன். செஞ்சு முடித்ததுக்கப்புறம் அது எவ்வளோ வருது அப்படிங்கன்னு டிவைட் பண்ணி சொல்கிறேன். இல்லை மற்ற சேனலில் எப்படி போட்டிருக்காங்களோ, டிஎஸ் ஃபேமிலியும் போடுறாங்க, நான் கட்டுறது சேனலில் போடுறாங்க, எல்லாமே பார்த்தேன். அவங்களெல்லாம் பார்த்துட்டு தான் நானும் செய்கிறேன். இது சமையல் கொஞ்சம் தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை, தன்னால் வந்துடும் இது செய்கிறதுக்கு. ஏன்னா இப்போ அந்த மைசூர் பாக்கு, பாதுஷா, அந்த மாதிரி இதெல்லாம் பதம் தெரியுது இல்லையா, அதிரசத்துக்கு பாகு எடுக்கிறது, அந்த மாதிரி பதம் தெரியுது. இது ஒன்றும் பதமெல்லாம் ஒன்றும் தெரியணும்னு அவசியம் கிடையாது. அது இது அதிலெல்லாம் முருகாமல் எடுக்கணும், அதாவது முறிஞ்சு போகாமல் எடுக்கணும். இதில் வந்து கொஞ்சம் முறிய விட்டு தான் எடுக்கிறாங்க. ஏன்னா முறிஞ்சாதான் அந்த முறுமுறுப்பு, அந்த கிறிஸ்பி வரும். அதை முறிஞ்சு போயிட்டதுனால பாகு முறிஞ்சிருது, முத்தி போயிடுது. அப்போ வந்து அந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக வருது. அதை தான் காட்டுறாங்க. எனக்கு புரியுது. அதனால் நான் இன்றைக்கி நானே செஞ்சு பார்க்குறேன். நல்லா வரும்ன்ற நம்பிக்கையில் செய்கிறேன். மக்களே, பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க.
இப்போ நல்லா தெரிக்குது, திறக்கவே பயமாக இருக்குது. அந்த அளவுக்கு தெரிக்குது பாருங்கள், பட்டக்கு பட்டக்குன்னு. அதனால் நம்ம பக்கம் இப்படி மூடிக்குவோம், அந்த பக்கம் வீடியோவில் காட்டலாம். ரொம்ப தெரிக்குது, அதனால் மூடியை வச்சு இப்படியே கொஞ்சமாக திறந்து வச்சுருக்கேன். கெட்டி ஆகுது இப்போ தான். இது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா காட்டுறதுக்கு டைம் இல்லைன்னு சொல்லி போட்டுட்டேன். ஒன்றும் இல்லை, பீட்ரூட், கேரட்டு, ஆப்பிள் இது மூணுமே ஒரு ஒரு கிலோ போட்டிருக்கேன். 3 கிலோ சுகர் போட்டிருக்கேன். 1/4 கிலோ பாதாம், 1/4 கிலோ முந்திரி போட்டிருக்கேன். ஏலக்காய் ஒரு 10 ஏலக்காய் போட்டிருப்பேன். இதுதான் போட்டிருக்கேன். இதுக்கு லாஸ்ட்டாக தான் இந்த பவுடர் போடணும், இன்னும் அதை போடலை. அதை போட்டோன்னே மறுபடியும் லாஸ்ட்டாக இன்னும் கொஞ்சம் இது கெட்டி ஆகட்டும், தெறிக்கிறத நின்னதுக்கப்புறமா போடலாம். இப்போ இந்த பாதாம் முந்திரி பவுடர்லாம் போட்டாச்சு. அந்த தெறிக்கிறது கொஞ்சம் அடங்க ஆரம்பிச்சிருச்சு. கெட்டியாக வந்தோடனே இந்த மிக்சியும் போட்டிருக்கேன். ஒரு 1/4 மணி நேரத்தில் பதத்துக்கு வந்துடும்னு நினைக்கிறேன். இன்னும் லேசாக கிண்டிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். கொஞ்சம் நேரம் கழிச்சு ஃபைனல் ஆகும்போது காட்டுறேன். இங்கே பாருங்கள், இறக்கியாச்சு. பயங்கர டைட்டாக இருக்குது. ஒத்த கையிலெல்லாம் கிண்டவே முடியாது, அந்த அளவுக்கு டைட்டாக இருக்குது. கிண்டிகிட்டே இருக்கோம். ஓரளவுக்கு ஆறிடுச்சு. 2 வானலாக பிரித்து அந்த பெரிய பாத்திரத்தில் இருந்ததை பிரித்து இறக்கிட்டேன். அவங்க சொன்ன மாதிரியே இந்த இடையில ஒரு கோடு விழுந்தோடனே ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ ஆறையும் நல்லா பவுட்ரு ஆகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஆற வச்சிட்ருக்கோம். அவ்வளோதான். சுத்தமாக போடுறோன்னே காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக ஆயிடுச்சு. கிண்டிகிட்டே இருந்தோம், இறக்கி வச்சோம், ரொம்ப கிண்டணும். கிண்டோடனே ஒரு 10 நிமிஷத்துலலாம் இந்த மாதிரி கிடச்சிருச்சு. ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் ஆச்சுது. இது இப்போ இதை வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா இந்த அளவுக்கு பவுடராகவே கொண்டு வந்துடலாம். வானலெல்லாம் ஒட்டி இருக்குது. இந்த அளவுக்கு நல்லாவே பூஸ்ட் மாதிரி பவுட்ரு கொண்டு வந்துடலாம். நல்லா வந்துருச்சு, சக்ஸஸாக பண்ணிட்டோம். இன்னும் அதை பவுட்ரு பண்ணிவிட்டு அப்புறம் மறுபடியும் காட்டுறேன். இந்த மாதிரி கொர கொரன்னு அந்த இது நல்லா ட்ரை ஆனோடனே மிக்சியில் போட்டு அதை கட்டியெல்லாம் அரைச்சிட்டா இது மாதிரி நல்லா தூளாக கிடைக்கிது. இதை உடனே எடுத்து டப்பாவில் ஸ்டோர் பண்ணிடலாம். அந்த சூடு ஆறுன கையோடு இதை வந்து செய்ய வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் விட்டுட்டாலும் நச நசன்னு மறுபடியும் ஈரமாயிடுது. அதனால் அந்த கிண்டி இறக்கி அந்த வானலேருந்து நீங்கள் உடனடியாக எடுத்து மறுபடியும் மறுபடியும் இதை மிக்சியில் போட்டுடலாம். இது மாதிரி நல்லாவே பூஸ்ட் மாதிரி உங்களுக்கு பவுடராக கிடைக்கிது.
உடனே இந்த மாதிரி டப்பாவில் அள்ளி ஸ்டோர் பண்ணி வச்சுக்க வேண்டியதுதான். இது நேற்று செஞ்ச பவுட்ரு பாருங்கள், அப்படியே ஒரு டப்பாவில் போட்டு அடைச்சிட்டோம்னா நல்லா இருக்குது. இது மாதிரி உடனே டப்பாவில் மாற்றிடுங்க. அவ்வளோதான், ABC malt ready ஆகிடுச்சு. காற்று பட்டுச்சுன்னா மறுபடியும் இதாகிடுது. உடனே டைட்டாக மூடி வச்சிட வேண்டியதுதான். அவ்வளோதாங்க, ABC malt ready ஆகிடுச்சு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன். இந்த இதுலேயும் ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் தெரியும், அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் தர்றேன். அந்த நம்பரில் நீங்கள் ஒரு ஹாய்ன்னு மெசேஜ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் இதனோட டீட்டெயில்ஸ் சொல்கிறோம், வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள், அல்லது ஹாய்னு மெசேஜ் கொடுங்க போதும்.